வாழ்க நலமுடன். அதாவது இது வருமுன் காப்போம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கையில் வச்சுங்கிறது பார்த்தீங்கன்னா சிறுகண் பீளை, கண்ணு பீளைன்னு சொல்லுவாங்க. தமிழ் ஆகவே பார்த்தீங்கன்னா பொங்க பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கிட்னிக்கு அருமருந்தாக வந்து வேலை செய்யறதுனால என்ன செய்கிறோன்னா, ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம வச்சுக்கிறோம். ஒரு டம்ளர் தண்ணி வந்து மழை தண்ணி, நல்லா கவனமாக இருக்கணும். மழை தண்ணி இது நான் ஊற்றிக்கிறது. நம்ம வந்து ஒரு 10 கிராம் வந்து பொங்க பூவை போட்டுக்கிறோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்னிக்கு வந்து தலை சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூனை மீசை. பூனை மீசைன்னு ஏன் போயிடுறதுன்னா, பூனைக்கு எப்படி மீசை இருக்குமோ அதேமாரி இருக்குது பாருங்க. இது வந்து ஜாவா டீன்னு சொல்கிறாங்க பொட்டானிக் நேமு. இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 25 கிராம் வந்து பூனை மீசை போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தவறாக போட்டிருப்பாங்க. இந்த ப்ளூ இருக்கிற பூவை பார்க்கணும். இந்த பூவை வந்து மணி சரட்டைன்னு தான் சொல்லணும். மணி சரட்டை அல்லது மூக்கரட்டைன்னு சொல்லுவாங்க. புனர்வான்னு சொல்லலாம். புனர்வான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இழந்த செல்லுங்களை வந்து மீண்டும் உயிர் பெற்று கொடுக்குறது பேர் வந்து புனர்வா. இன்றைக்கி வந்து 25 வயசு 20 வயசு உள்ளவங்களுக்கு ஃபுல்லாக உப்பு நீர் அதிகமாகி கிட்னி கிரியேட்டின் ஏறி போச்சு, டைலஸ்ன்றாங்க. மரண வேதனை அது. ஆனால் நம்மளாண்டே இருக்கிற பொருளை வந்து நம்ம பயன்படுத்திக்க மாட்டோம். இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா 20 கிராம் வந்து இதை போட்டுக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஃபஸ்ட்டு 100 ml தண்ணி ஊற்றணும். மீண்டும் வந்து ஒரு 100 ml தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ 200 ml தண்ணி வந்து 100 ml ஆக்கிக்கணும். இது வந்து பிரச்சனை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அதை சொல்கிறேன். குடும்பத்தில் எல்லாமே சாப்பிட்லாம், அதுக்கு தகுந்த போல் நம்ம மாற்றிக்கணும். இப்போது 200 ml தண்ணி ஊற்றிக்கிறோம். 200 ml வந்து 100 ml வந்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 48, ஒரு மண்டலன்றது 48 நாள். இந்த ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கிட்னி கிரியேட்டின் ஏறி போனதும் படிப்படியாக குறைஞ்சி வரும். உடம்புல உள்ள டாக்ஸின்னு சொல்லுவாங்க, உப்பு நீரும் குறைஞ்சி வரும். இது வந்து இன்னும் அது கூட சேர்க்கணும்னு சேர்த்திங்கன்னா சிறுநீரஞ்சல் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 5 பொருளை சேர்த்து நம்ம நேரில் உணர்த்தி ஒரு கிலோவும் கொடுக்குறோம் தேவைப்படுறவங்களுக்கு. ஆனால் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறத அன்னாடம் ஒன்று போடலான்னு ஒரு ஆசையில் போடுறோம். டெய்லி வந்து இந்தமாரி குடிக்கும்போது என்ன ஆகும்னா உடம்புல உள்ள கெட்ட டாக்ஸின் வெளியேற்றும், கிட்னிக்கு வந்து மிக அற்புதமாக வேலை செய்யும். அதனால் வந்து சில பேர் வந்து கை காலெல்லாம் வீங்கிடும் உப்பு நீர் அதிகமானால். இதை பார்த்துங்க. இதில் வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தெரியாதவங்க நிறைய பேர் வந்து மூக்கரட்டே தெரியாது இருக்கிறாங்க. அதனால் அதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி.